நமதூர் அன்னை தமிழுக்கும் ஈன்ற என் அன்பு அன்னைக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். இங்கு கூடியிருக்கும் ஆன்றோர் பெருமக்களுக்கும் பெரும் மதிப்புக்குரிய நடுவர் அவர்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். எதிரணிகள் வந்து தாத்தா பாட்டி கூட இருக்கிறது மட்டும்தான் சந்தோஷம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் சரிதான். இப்போ எத்தனை வீட்டில் தாத்தா பாட்டிங்க இருக்காங்க சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லாரும் தனி குடும்பமாக தானே இருக்காங்க. அதேமாரி தாத்தா பாட்டிங்க இருந்தாலும் கூட இப்போ இருக்க எஜுகேஷன் சிஸ்டம் அவங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. நம்ம ஏதாச்சும் படிப்பில் டவுட்னா கூட தாத்தா பாட்டிக்கிட்டே கேட்க முடியாது. இதே அம்மா அப்பாவாக இருந்தால் அம்மா அப்பா கிட்டே கேட்கலாம்ல. இப்போ இருக்க வெரைட்டி ஃபுட்ஸ்லாம் பாட்டிக்கு தெரியாது. அதே அம்மாவாக இருந்தால் யூடியூப் பார்த்து செஞ்சு தருவாங்கள்ல. தாத்தா பாட்டிங்க வந்து நமக்கு ரொம்ப செல்லம் கொடுத்துருவாங்க, ரொம்ப அடிப்பிடிப்போம். ஆனால் அம்மா அப்பாவாக இருந்தால் செல்லம் கொடுக்குற இடத்துல செல்லம் கொடுத்துட்டு தண்டிக்க வேண்டிய இடத்துல தண்டிப்பாங்க. தாத்தா பாட்டிங்களுக்கே பிபி சுகர் வியாதி இருக்கும்போது அவங்களே பார்த்துக்க ஒரு ஆள் தேவைப்படும் போது அவங்க எப்படி நம்மளை பார்த்துக்க முடியும்? மீறி தாத்தா பாட்டிங்களால் ஓடி ஆடி விளையாட முடியாது. அதே அம்மா அப்பாவாக இருந்தால் ஓடி ஆடி ஜாலியாக விளையாடுவாங்கள்ல. அதுக்கு தான் குழந்தைங்களுக்கு அம்மா அப்பாவை பிடிக்குது. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாட்டிருப்பீங்க. நன்றி, வணக்கம்.